ஓம் அருள்வேல் போற்றி ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி ஓம் அரியவேல் போற்றி ஓம் அயில்வேல் போற்றி ஓம் அணையவேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் அற்புத வேல் போற்றி ஓம் அடக்கம் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் அகராந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள் வேல் போற்றி ஓம் இனிய வேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் இறை வேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் ஈடில்லா வேல் போற்றி ஓம் உக்கரவேல் போற்றி ஓம் உயிக்கும் வேல் போற்றி ஓம் எழில் வேல் போற்றி ஓம் எளிய வேல் போற்றி ஓம் எரி வேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் ஒளி வேல் போற்றி ஓம் உப்பில் வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் உங்கார வேல் போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி ஓம் கனகவேல் போற்றி ஓம் கருணை வேல் போற்றி ஓம் கந்தன் வேல் போற்றி ஓம் கற்பக வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் கூர் வேல் போற்றி ஓம் கூத்தன் வேல் போற்றி ஓம் கொடு வேல் போற்றி ஓம் கொற்ற வேல் போற்றி ஓம் சமர் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சக்தி வேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சண்முக வேல் போற்றி ஓம் சமரில் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிங்காரவேல் போற்றி ஓம் சுரர்வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சுழல் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞான ரட்சக வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் தாரை வேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் துணை வேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள் வேல் போற்றி ஓம் நுண் வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரண் வேல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர் வேல் போற்றி ஓம் புகழ் வேல் போற்றி ஓம் புகழ் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் புனித வேல் போற்றி ஓம் புண்ணிய வேல் போற்றி ஓம் பூஜ்ய ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்ம வேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் புருக்கம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் மல நாசக வேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண் வேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி ஓம் முக்திவே முக்தி திருவேல் போற்றி ஓம் ரத்னவேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி ஓம் ருத்ரவேல் போற்றி ஓம் ருண போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வஜ்ரவேல் போற்றி ஓம் வல்வேல் போற்றி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வலிவிடுவேல் போற்றி ஓம் வரமருள் வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினை பொடிவேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்திரவேல் போற்றி ஓம் வெவ்வேல் போற்றி ஓம் வெற்றி வேல் போற்றி ஓம் ஜெயவேல் போற்றி ஓம் ஜகஜோதி வேல் போற்றி போற்றி